அனைவருக்கும் வணக்கம். பாருங்க, மூக்குட்டுற கீரை இது. இந்த கீரை வந்து ஒரு சூப் போட போகிறோம். இந்த சூப் எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, வேரோட போடுறோம் பாருங்கள். வேரோட நல்லா கழுவிட்டு ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சம் கீரை எடுத்திருக்கோம். இந்த கீரை வந்து குறைஞ்சது ஒரு இருபது கிளாஸ் வரைக்கும் ஜூஸ் போடலாம், சூப் போடலாம். இந்த மூக்கட்டை கீரை என்ன நன்மை என்ன பார்த்தீங்கன்னா, இந்த கிட்னி இருக்கிற ஸ்டோனை வந்து நல்லா க்ளீனாக கரைச்சிடும். ஓகேங்களா? கிட்னி இருக்கிற கல் நல்லா கரைச்சிடுங்க. கிட்னி கல் இருக்கவங்க அடிக்கடி இது வந்து இப்போ சூப்பு தான் போடுறாங்க. நெக்ஸ்ட்டு இன்னும் ஒரு அஞ்சு வீடியோ பாக்கி இருக்குது. அந்த வீடியோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோ எப்போ டைம் வீடியோ பார்த்து போடுறேன். இந்த கருஞ்சீரகம் போட்டு இதை போட்டு நல்லா கொதிக்க வச்சு தேன் போட்டு சாப்பிட்ற ஒரு வீடியோ இருக்குது. அப்படின்னு இப்போ அந்த கல் கிட்னி கல்லை கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு வீடியோ என்கிட்ட இருக்குது. இப்போதைக்கு ஒன்று மட்டும் செய்கிறேங்க. மூக்குட்டுற கீரை சூப்பு தான் போட போகிறேன் இப்போ. இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா, மூக்கட்டை வந்து நல்ல வேரோட பிடிங்கி தந்திருக்கும், நல்ல அலசு வேரோட இருக்குது. இது வந்து அப்படியே ஒரு சூப் போட போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா, தக்காளி ஒரு மூணு எடுத்துருக்கோம், பச்சை மிளகா ஒரு பதினஞ்சு எடுத்துருக்கோம், கொத்தமல்லி, சாம்பார் வெங்காயம் ஒரு பத்து பீஸ் எடுத்துருக்கோம், பூண்டு வந்து இருபது பல் எடுத்துருக்கோம், ஜீரகம் ஒரு பாதி எலுமிச்சம்பழம், உப்பு, மஞ்சத்தூள், மிளகு, கருவேப்பிலை. இவ்வளோ தான். நம்ம வந்து எண்ணெய் வந்து இந்த வதக்கிறதுக்கு வந்து எண்ணெய் எடுத்துக்க போகிறோம். இது வந்து எல்லாம் வதக்கிட்டு அரைச்சிட்டு மறுபடி வடிகட்டி நம்ம செய்ய போகிறோம். ஓகேங்களா? அதனால் இப்போ எண்ணெய் மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். தேவையான பொருள் இவ்வளோ தாங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா பெருங்காய பொடி கொஞ்சம் சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? அதெல்லாம் வடிகட்டி கொதிக்க வைக்கும்போது கொஞ்சம் தேவைப்படும். தண்ணி உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ, இருபது பேருக்குன்னா இருபது பேருக்கு, இல்லை பத்து பேர் பத்து கிளாஸு. இது காலைல காலைல அது கிட்னியில் கல் உள்ளவங்க காலைல காலைல சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப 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 நல்லது. இந்த கிட்னி உள்ள கல்லை க்ளீனாக வந்து கரைச்சிடுங்க. ஓகேங்களா? அதனால இந்த மூக்கட்டை வந்து அடிக்கடி நமக்கு கீரையாக கூட பயன்படுத்தலாம். பொரியல், கூட்டு, பல ஊருங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் பயன்படுத்தலாம், ரொம்ப நன்மை இருக்குது இதில். ஓகேங்களா? நல்லா வந்து தேவையான உப்பு, பூண்டு எல்லாமே தேவையான கரெக்டாக எடுத்துங்க. எலுமிச்சம்பழம் நீங்கள் ஒரு அரை பழன்றதை நீங்கள் ரெண்டு பழமோ இல்லை ஒரு பழமோ போடலாம். இப்போ நீங்கள் அரை பழம் போதும், நான் தான் வச்சுருக்கேன். நீங்கள் தேவையான தேவையான நீங்கள் சேர்த்துக்கலாம் லாஸ்ட்டில். ஓகேங்களா? இது எல்லாத்தையும் பாருங்கள், எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிடலாங்க. ஒன்றா கொட்டிட்டு நல்லா ஃப்ரை பண்ண நல்லா வதக்கணும். இதை நல்லா வதக்கலாம். இதை இப்போ நல்லா ஃப்ரையாக இருக்குது. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடலாம். அரைச்சிட்டு இதை வடிகட்டணும். நல்லா மிக்சியில் போட்டிருக்கோம், ஆறிட்டு இருக்கோம், தண்ணி ஊற்றிருக்கோம், க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது வந்து அரைச்சிட்டு இருக்கோம். இது வந்து இந்த ஸ்டீல் ஸ்டாண்டை வச்சு க்ளீனாக வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு தேவையான தண்ணி ஊற்றி க்ளீனாக கொதிக்க வச்சுட்டு அது நீங்கள் காலைல காலைல குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. காலைல காலைல வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா இந்த கிட்னி உள்ள ஸ்டோன்லாம் கரைக்கிறதுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். க்ளீனாக வடிகட்டிடலாம். இதை இப்போ நல்லா வடிகட்டியாச்சு. கொஞ்சம் திருப்பி நமக்கு தேவையில்லை, இது கீழே போட்டுடலாம். இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சுருக்கோம், கொதிக்க போகுது. தண்ணி எந்த அளவுக்கு நீங்கள் குடிக்கிறீங்களோ, வீட்டில் இப்போ பத்து பேர் இருந்தால் பத்து கிளாஸ் ஊற்றிங்க, இல்லை இருபது பேர் இருந்தால் இருபது கிளாஸ் ஊற்றிங்க. எந்த அளவுக்கு அந்த கிளாஸ் கிளா அந்த அளவுக்கு கம்மி பண்ணிங்க. ஓகேங்களா? நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ வந்து மிளகா வந்து நம்ம காரம் தேவையான அளவுக்கு போட்டிருக்கோம். ஓகே, அது வந்து உப்பு வந்து கம்மியாக தான் போட்டிருந்தோம். இப்போ உப்பு செக் பண்ணுறோம். உப்பு செக் பண்ணிட்டு நல்லா கொதிச்ச உடனே லாஸ்ட் வந்து ஒரு எலுமிச்சை விட்டுங்க, சாறு விட்டுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், ஜாஸ்தி தேவையில்ல, கால் டீஸ்பூன் போட்டுங்க. லாஸ்ட்டாக வந்து என்ன பண்ண போகிறோம், கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு ஒரு களை கழட்டுக்கு ரெண்டு கொதி வந்தோன்னே அப்படியே எடுத்து தேவையான காலைல காலைல வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா ரொம்ப பெனிஃபிட்ஸு, ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோ மருத்துவம் வந்து எக்கச்சக்கமாக இருக்கிறதுனால அது வந்து மூக்கற்ற கீரை வந்து கூட்டு, கடையில், துவையல் அப்படி பழுதுமான எப்படி சாப்பிடுங்க. கிட்னியில் கல் உள்ளவங்க அதிகமாக இதை பயன்படுத்தலாம். ஓகேங்களா? அடிக்கடி சாப்பிட்டே இருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிட்னியில் உள்ள கல் ஃபஸ்ட்டில் இருக்குன்னு கன்ஃபார்ம், கல் இருக்குன்னு கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறமா நீங்கள் இதை வந்து க்ளீனாக சாப்பிட்டு ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் அடிக்கடி க்ளீனாக சாப்பிட்டு ரெண்டாவது மாதம் போயிட்டு அந்த கேன் எடுத்து பாருங்கள், அந்த கல் இருக்கிற இடமே தெரியாது, நல்லா க்ளீனாக கரைஞ்சிரும். அந்த அளவுக்கு இந்த பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? நல்லா கொதிக்கிட்டும், கொதிச்ச உடனே குடிச்சிடலாம். அது காலைல காலைல குடிச்சா ரொம்ப நல்லது. அதாவது எந்த டைம் குடிச்சா நல்லா தான் இருந்தாலும் கல் உள்ள கிட்னியில் கல் உள்ளவங்களுக்கு காலைல குடிச்சா இன்னும் ரொம்ப நல்லது. ஓகேங்களா? கொதிச்ச உடனே உப்பு காய் விட்டு பார்த்துடலாம். இதை வந்து ரசம் மாதிரி நீங்கள் ரைஸ் போட்டு சாப்பிட்லாம், அப்படியே குடிக்கலாம். ஓகேங்களா? குடித்தாலும் டேஸ்ட் அருமையாக இருக்கும். நீங்கள் ச சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம். முதல்ல நீங்கள் குடித்தாலும் சரி, சாதம் போட்டு சாப்பிடலாம், அந்த நன்மை பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைச்சே கிடைக்கும். ஓகேங்களா? நல்லா கொதிக்கிட்டோம் பாருங்க. மூக்கற்ற கீரை சூப் ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொதிச்சிருச்சு. அப்படியே இறக்கிட்டு எலுமிச்சை பழம் போட்டு லைட்டாக கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி போட்டு க்ளீனாக அப்புறம் தூவி விட்டு அப்படியே ஊற்றி கிளாஸில் ஊற்றி சூப்பராக குடிச்சிருங்க. இது வந்து இந்த கீரையில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்குது. இது ஒரு மூலிகை, அதாவது அபூர்வம் அபூர்வமான மூலிகை கீரைன்னு சொல்கிறாங்க. இதை அபூர்வமான மூலிகை கீரை அப்படின்னு சொல்கிறாங்க. இது நாட்டு மருத்துவத்தில் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க இந்த கீரையை. ஓகேங்களா? அபூர்வ மூலிகை செடின்னு கூட சொல்கிறாங்க நிறைய பேர் பேர். இவ்வளோதாங்க. இது வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து பதினஞ்சு கிளாஸ் மேலே வரும். சாதத்தை ஊற்றிக்கலாம், அப்படியே குடிக்கலாம். உப்பு காரம் பார்த்துட்டு அப்படியே க்ளீனாக வந்து இறக்கிடலாம். இப்போ நல்லா கரெக்டாக இருக்கும். உப்பு மட்டும் லைட்டாக கம்மியாக இருக்குது. உப்பு லைட்டாக கொஞ்சம் போட்டு அப்படி கழட்டிட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணி அப்படியே சூப்பராக குடிச்சிடலாம் இப்போ. ஓகேங்களா? அபூர்வ மூலிகை கீரை சூப் ரெடி. அப்படியே சாப்பிட்டுடலாம். அதாவது கிட்னி உள்ள கல்லுக்கு மட்டும் இல்லைங்க, உடம்புக்கு தேவையான அத்தனை சத்தம் அந்த கீரையில் இருக்குது.
ஓகேங்களா? கிட்னிக்கு மட்டும் கிடையாதுங்க, உடம்புல அத்தனை உறுப்புகளுக்குமே இது வந்து கரெக்டான முறை வேலை செய்யும், கரெக்டாக இருக்கும். நான் ரொம்ப ரொம்ப நல்லது சாப்பிட்டு குடிச்சிங்கன்னா மூலிகை சூப் ரெடி. அப்படியே குடிச்சிடலாம் இப்போ இதை சூப்பர் டேஸ்ட்டில். ஓகேங்களா? ஒரு போல் மாற்றியாச்சு, எலுமிச்சை விட்டுடலாம். இவ்வளோக்கு பாதி பழம் போதுங்க. இன்னும் தேவைப்பட நீங்கள் மற்ற சூப்பு வந்து இன்னும் பாதி பழம் போட்டு நல்லா கலக்கிட்டு அப்படியே குடிச்சிட்டாங்க. வேறு ஒன்றும் வேலை இல்லை அதுக்கு. எலுமிச்சை பழம் போட்டாச்சு, அப்படியே ஒரு கலக்கு கலக்கலாம். அப்படியே கிளாஸில் ஊற்றி சூப்பராக குடிச்சிடலாங்க. ஓகேங்களா? எல்லாம் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். அப்படியே சூப் குடிச்சு பார்த்தலாம் இப்போ எப்படி இருக்குதுன்னு. உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. தேவையில்ல மூவற்ற கீரையில் வந்து நீங்கள் சூப் போட்டு குடிச்சு பாருங்கள். ரொம்ப நல்லா, ரொம்ப பெனிஃபிட்ஸு. ஓகேவாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இப்போ எதுவுமே போட்டு குடிச்சு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் சாத்துக்கும் வந்து ரசமாக பயன்படுத்தலாம், அப்படியே சூப்பாகவும் குடிச்சிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். கிட்னியில் ஸ்டோன் உள்ளவங்க, கல் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக அது பயனுள்ளதாக இருக்கும். ஓகேவாஸ்.